ஹாய் கைஸ், வந்துட்டு நான் உசுருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு வேலையை ஒன்று பார்க்க போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீலங்காவை ஒரு நாளில் சுற்றி வர போகிறேன். கரையோரமாக ஒன் டே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் சுற்றி வந்து ஒரு ரெக்கார்ட் ஒன்று வைக்க போகிறேன். அந்த ரெக்கார்டுக்கான வேலைகள் இப்போ போகுது. போலீஸ் பெர்மிஷன் ஆகிக்கட்டும், அதோட பைக்கை ரெடி பண்ணுறது ஆகிக்கட்டும், மற்ற மற்ற இந்த ஏஷியன் புக் ஆஃப் ரெக்கார்டுக்கும் அப்ளை பண்ணுறதாக்கி நிறைய வேலை நடந்து கொண்டு எல்லா எல்லா வேலையும் முடிஞ்சோடனே அந்த ரைடை தொடங்குறதுக்கு அது வரைக்கும் நான் டேட்டை ரிவீல் பண்ணலை. இப்போ அதோட இந்த ரைடை வந்துட்டு ஒரு நோக்கத்துக்காண்டி தான் செய்கிறேன். அந்த நோக்கம் என்னன்னு கூடிய சீக்கிரம் சொல்கிறேன். நல்ல ஒரு நோக்கத்துக்காண்டி தான் இந்த வேலையை செய்கிறேன். இந்த விஷயத்தை வந்துட்டு நிறைய பேர்ட்ட சொன்னேன், ஒரு நாளில் பைக்கில் நான் ஸ்ரீலங்கா சுற்றி வர போறேன்ட்டு. ஆனால் நிறைய பேர் சொன்னாங்க முடியாது முடியாதுன்ட்டு. ட்ரை தான் பண்ணி பார்ப்போமேன்னு யோசிக்கேன். இருபத்தி நாலு மணி நேரம் இல்லாமல் அது கொஞ்சம் கூடையாக போனாலும் போகும். ட்ரை பண்ணி பார்ப்போம், நம்மளை கட்டாயம் முடியும், முடியாதது ஒன்றே இல்லை. அதோட வந்துட்டு நான் எங்கெங்கே ஸ்டாப் பண்ணுவேன்றதையும் பிறகு நான் அப்டேட் ஒன்று தாரேன். மறக்காம இந்த வீடியோ share பண்ணுங்க நிறைய பேருக்கு. நிறைய பேர் சொல்றாங்க இந்த ரெக்கார்டை நீ வைக்கலான்னு சொல்றாங்க. ட்ரை தான் பண்ணி பார்ப்பேன், முடியாதது ஒன்றும் இல்லை, கட்டாயம் ட்ரை பண்ணி பார்ப்போம். உங்களோட சப்போர்ட்டையும் எனக்கு தாங்க.
ரெண்டு கட்சி வேலை இல்லை, அவருக்கு தான் அந்த வருத்தம் தெரியும்.
ஆ ஆ
நம்ம ஊரால ஒரு ஆள் போறது கூட நீங்க எல்லாம் சபதம் போடுறீங்க.
சரி, அப்படி சொல்லாங்க. உங்களை பார்த்து நான் காப்பி அடிக்கல அப்படின்னா நான் மதமே மாறிடுவேன்.
உங்களோட வயசுக்கு நீங்க டீச்சர் நிறையா பார்த்தா இப்ப அவரோட வயசுக்கு
அது அப்படின்னு சொல்ல நான் மதம் மாறிடுவேன், முஸ்லீம்ல இருக்க மாட்டேன். சரியா? நீ அப்படி நினைக்காங்க.
மாமா நீங்க மாத்திர மாத்திர நினைக்கிற மிச்சம் ஆக்க உடைச்ச
பார்த்த பார்த்த ஆக்க உடைச்சு.
இப்படின்னா இப்ப சைக்கிள் எடுத்து போயிடுவாங்க.
ஆ
ஆ, உங்களை புலாக்கள் உலகத்துல தேனது உலகத்துல விஷம் வச்சிருக்கிறாங்க தான் நீங்க.
அதெல்லாம் அப்படி சொல்றீங்க?
இல்ல இல்லை, நீங்க இப்ப காய்ச்சிங்கள ஒரு கதை, அதுக்கு தான் நான் சொல்றேன்.
நம்ம ஆள் போகணும் போது நீங்க எல்லாம் ரெடி ஆகுறீங்க.
இல்லை, அவன் புறக்கம் முதல் இருந்து நான் ஓடுறேன், எழுபத்தி ரெண்டு வயசு.
இல்ல இல்ல ரொம்ப போல
அவன் நடந்தா நான் சைக்கிள்ல போறேனப்பா.
எங்க போனாலும் நடந்தாங்களே.
உங்களுக்கு ஏழாடி ஏழான்னு சொல்லுவாங்க. நீ சும்மா அடுத்த திறமைசாலிகள் கேட்கவே இல்லப்பா.
இந்த கதையை பார்த்தா நான் இனிமேல் அல்லாவன இப்படியே நான் போயிட்டு உங்களுக்கு சொல்ல அவனுக்கு அஞ்சு மணிக்கு.
யானை
அப்படி வைக்கிறேன் மாமா.
இல்ல இல்ல, உலக நாட்டுக்கே உங்களை நான் எடுத்து காட்டுறேன்.
யானைக்கு யானைக்கு
இப்படியான ஆட்கள் இருக்காங்க பேர் வளையல. ஆ, மௌத்த கூட ஒரு நாளைக்கு தான்.
வேறு அடுத்த நாள்லாம் வேற மோசம்.
சரியா? உங்களை பயந்து நான் இங்கே
வீடியோ.